எல்லாருக்கும் நமஸ்காரம். நான் ஆன்மீக இசை சொற்பொழிவாளர் ஆர் பூமிஜா பேசுகிறேன். இன்னைக்கு நம்மளோட பதிவில் ஜகத்குரு மஹாத்மியம் நம்ம தொடர்ந்து அனுபவிக்கலாம். நேத்திக்கு பதிவு நம்ம அனுபவிச்சிருந்தோம். பகவான் பரமேஸ்வரன் கைலாச மலையில் தட்சிணாமூர்த்தி ரூபமாக எழுந்தருளி அருள் பாலிச்சுருக்கார். மௌனத்தையே வியாக்கியானமாக, மௌனத்தையே வாக்கியமாக வச்சுண்டு தன்னோட சிஷ்யர்களுக்கெல்லாம் பரபிரம்ம தத்துவத்தை அப்படி சொடக்கு போடுற நேரத்தில் அருளக்கூடிய குருநாதருக்கெல்லாம் குருநாதரா தட்சிணாமூர்த்தி பகவான் உட்கார்ந்திருக்கார். அந்த தட்சிணாமூர்த்தி கோலத்தில் பகவான் பரமேஸ்வரன் கைலாச மலையில் உட்கார்ந்திருக்கார். அவரை சுற்றி தேவர்கள், முனிவர்கள், யக்ஷர்கள், கின்னரர்கள், கிம்புருஷர்கள், ரிஷிகணங்கள், நாரத மகரிஷி எல்லாரும் நின்றுருக்கா. எல்லாரும் கவலை தோஞ்ச முகத்தோட பகவானை பிரார்த்தனை பண்ணிகிட்டே இருக்கா. பிரம்மா விஷ்ணு எல்லாம் கூட வந்திருக்காளாம். என்ன காரணம் அப்படின்னு பார்த்தா, பகவான் இருக்காரே, பகவான் மகாவிஷ்ணு யோக நித்ரையில இருப்பார். அதே மாதிரி பகவான் தட்சிணாமூர்த்தி ரூபத்தில் இருக்கும்போது சிவபெருமான் எப்படி இருப்பார் அப்படின்னா, அந்த அரைக்கண் மூடின நிலையில ஒரு தியான நிலை, ஒரு மோன நிலையில இருப்பார். அப்படி இருக்கும்போது இவாளுக்கெல்லாம் என்ன ஒரு சந்தேகம் வந்துடுத்தா, நம்ம சொல்றதெல்லாம் பகவான் கேட்கறாரோ அப்படின்னு சந்தேகம் வந்துடுத்தான். நம்ம பாட்டி சுற்றி சொல்லிகிட்டே இருக்கோமே, பகவான் ஆழ்ந்த நிலை தியானத்துல இருந்துட்டு நம்ம சொன்னதெல்லாம் கேட்கறாரான்னு தெரியலையேன்னு இவாளுக்கெல்லாம் சந்தேகம். பகவானுக்கு தெரியாதோ அது, அதனால இவா சொல்றதுக்கெல்லாம் ம் ம் அப்படின்னு சொல்ல ஆரம்பிச்சாராம். அப்படி இவா என்ன சொல்றா, மெல்ல ஒரு ஒரு ரிஷிகணங்கள், ஒரு ஒரு தேவகணங்கள், நாரத மகரிஷி எல்லாரும் அப்படி மெல்ல சொல்றாளாம், பகவானே பரமேஸ்வரா, உங்களுக்கு தெரியாதது இல்லை, பூலோகத்துல இப்போ கலிகாலம், கலியுகம் நடந்துட்டு இருக்கு. ம் அந்த கலியுகத்துல தர்மம் எல்லாம் குறைஞ்சு போய் அதர்மம் தலைவிரிச்சு ஆடின்னு இருக்கு. ம் எங்க பார்த்தாலும் அநியாயங்கள், அராஜகங்கள், கொலை, கொள்ளை, திருட்டு, பழி, மக்களுக்குள்ள சண்டை, அதெல்லாம் நடந்துட்டு இருக்கு. ம் அதுலயும் குறிப்பா பாரத தேசம் இருக்கே, அந்த பாரத தேசம் எப்படிப்பட்டது? இந்த உலகத்துக்குள்ள இருக்கக்கூடிய பாரத தேசம், பகவானே சிவபெருமானே, நீங்களே உங்களோட மூச்சு காத்தால வேதங்களை எல்லாம் பரப்பி வளர்த்த பூமி அது, அந்த பாரத பூமி. சனாதன தர்மம் ஓங்கி இருக்கக்கூடிய பூமி. அது மட்டும் இல்ல, அமைதிக்கும் பண்பாட்டுக்கும் கலாச்சாரத்துக்கும் பக்திக்கும் சரணாகதிக்கும் ரொம்ப புகழடைஞ்ச பூமி அந்த பாரத பூமி, பாரத தேசம். ம் நீங்களே உங்களோட வலது கையை உயர்த்தி ஆசீர்வாதம் பண்ணின க்ஷேத்திரம்தான் அந்த பாரத பூமி. ம் அந்த பாரத பூமிக்கு, அந்த பாரத தேசத்துக்கு இப்போ ஒரு பெரிய ஆபத்து வந்திருக்கு. அவ்வளோதான். அது வரைக்கும் ஊ ஊன்னு சொல்லிட்டு இருந்த பகவான் பாரத தேசத்துக்கு ஆபத்து வந்திருக்குன்னு இவெல்லாம் சொன்னோடனே பட்டுன்னு அப்படி கண் திறந்தாராம். என்ன சொல்றீர்கள் எல்லாரும், ஆபத்தா பாரத தேசத்துக்கா? என்ன ஆபத்து வந்திருக்கு? பகவானே அதை ஏன் கேட்கிறேன்? எந்த க்ஷேத்திரத்துல, எந்த பூமியில, எந்த தேசத்துல மக்கள் எல்லாம் அமைதியா சமாதானமா சண்டை சச்சரவு இல்லாம இருக்கணுமோ அந்த தேசத்துல மக்கள் எல்லாம் குடுமிப்பிடி சண்டையா இருக்கா. நிறைய கலாச்சார மாறுபாடுகள் ஏற்பட்டுடுத்து, நிறைய கலாச்சார சீர்கேடுகள் ஏற்பட்டுடுத்து. மக்கள் எங்க பார்த்தாலும் எப்ப பார்த்தாலும் எது பெருசுன்னு சண்டை போட்டுன்னு இருக்கா. மதங்கள், கடவுள்கள் எல்லாரையும் வச்சு சண்டை போட்டுன்னு இருக்கா. அதெல்லாம் இல்லாம இந்த சனாதன தர்மம் மறுபடியும் தழைச்சு ஓங்கி பண்பாடு, கலாச்சாரம் இதெல்லாம் எப்பவும் போல நன்னா இருக்கணும் பாரத தேசத்துல. அதுக்கு நீங்க தான் அனுகிரகம் பண்ணணும்னு இந்த முனிவர்கள், ரிஷிகள், நாரதர், தேவர்கள், பிரம்மா, விஷ்ணு எல்லாரும் பகவான் கிட்ட பிரார்த்தனை பண்றா. பகவான் அப்படி பார்த்தாராம். ஓ, நீங்க சொன்னது ரொம்ப நல்லது. எப்படி மகாவிஷ்ணு ஒரு ஒரு யுகத்திலையும் அவதாரம் எடுப்பேன், அதாவது தர்மம் எங்கெங்கெல்லாம் நசிச்சிருக்கோ அங்கெல்லாம் நான் அவதாரம் எடுப்பேன் அப்படின்னு மகாவிஷ்ணு சொல்லியிருக்காரே, அதே மாதிரி இப்போ நான் நீங்க பண்ணின பிரார்த்தனையெல்லாம் செவிமடுத்து உங்க எல்லாருக்காகவும், அதை விட குறிப்பா பாரத தேசத்தோட அந்த தர்மம் செழிச்சிருக்கணும் அப்படிங்கிறதுக்காக நானே அவதாரம் எடுக்க போறேன்.
அதுவும் நீங்க குறிப்பிட்ட பாரத தேசத்திலேயே அவதாரம் பண்ண போறேன். நீங்க எல்லாரும் கவலைப்படாம போயிட்டு வாங்க. அவளுக்கெல்லாம் ஒரே ஆச்சரியம். சட்டுன்னு பகவான் சரின்னு சொல்லிட்டாரே, பகவான் தானே அவதாரம் பண்ண போறேங்கிறாரே, எங்க பண்ண போறார்? பாரத தேசம்னு சொல்லியிருக்கார், அது எந்த பக்கத்துல பண்ண போறார்? வட இந்தியால பண்ண போறாரா, தென்னிந்தியால பண்ண போறாரா, எங்க பண்ண போறாருன்னு எல்லாரும் பார்த்துட்டு இருக்காளாம். பகவானுக்கு இவா மனசுக்குள்ள நினைக்கிறது தன் மனசுக்குள்ள தெரிஞ்சுட்டு அவர் சொன்னாராம், நீங்க எல்லாரும் இப்போ என்னோட காலடியில சரணாகதி பண்ணியிருக்கேள். அந்த பேரோட இருக்கக்கூடிய ஒரு கிராமம் பூலோகத்துல இருக்கு, அங்கதான் நான் அவதாரம் பண்ண போறேன். இப்போதைக்கு உங்களுக்கெல்லாம் அவ்வளோ தெரிஞ்சிருந்தா போதும், எல்லாரும் போயிட்டு வாங்கன்னு சொன்னான். எல்லாருக்கும் ரொம்ப சந்தோஷம். பகவானை நமஸ்காரம் பண்ணி கிளம்பிட்டான். இப்போ பகவான் பார்த்தாராம், சிவபெருமான் பார்க்கறார், பூலோகத்துல தான் சொன்னபடியே காலடிங்கிற பேர் கொண்ட ஒரு கிராமம் இருக்கே, அதுல தான் அவதாரம் பண்ணணும்னு பகவான் நிச்சயம் பண்ணிட்டார். அது எங்க இருக்கு? பூலோகத்துல ரொம்ப அழகான எழில் கொஞ்சக்கூடிய பிரதேசமா இருக்கக்கூடிய கேரள தேசத்துல திருசிவபேரூர் அப்படின்னு ஒரு இடம். இப்படி சொன்னா யாருக்குமே புரியாது, திருச்சூர் அப்படின்னு சொன்னாதான் புரியும். திருசிவபேரூர் அப்படிங்கிற அந்த பேர் கொண்ட கிராமம் தான் இன்னைக்கு காலப்போக்கில் திருச்சூர்னு ஆயிடுது. அந்த திருச்சூர் கிராமத்துலேருந்து ஐம்பது கிலோமீட்டர், அதாவது திருச்சூர்லேருந்து ஐம்பது கிலோமீட்டர் தள்ளி இருக்கக்கூடிய கிராமம் தான் காலடி. அந்த காலடியை அப்படி பகவான் அப்படி பார்க்குறாராம், தன்னோட கண்களால் அந்த காலடியை பார்க்குறார். அந்த காலடிக்கு நடுவுல அக்ரஹாரம் ரொம்ப அழகா அமைஞ்சிருக்கு. எப்போ பார்த்தாலும் வேத சப்தங்களும் மந்திர சப்தங்களும் நிறைஞ்சு ஒலிச்சுன்னு இருக்கக்கூடிய அக்ரஹாரம் இருக்கு. அது அந்த அக்ரஹாரத்துல ஒரு பக்கம் விஷ்ணு கோவில் இருக்கு, ஒரு பக்கம் சிவன் கோவில் இருக்கு. அப்படி அழகா ஊருக்கு நடுவுல அக்ரஹாரம், அந்த அக்ரஹாரத்துக்கு நடுவுல அப்படி கோவில் இருக்காம். அந்த கோவிலை சுத்தி அக்ரஹாரம் இருக்கு. அப்படி பார்த்துட்டே வராராம் பகவான். நம்ம பார்த்தோம்னா தெரியும், இன்னைக்கும் காலடிக்கு போனவாளுக்கெல்லாம் தெரியும், காலடி க்ஷேத்திரத்துக்கு போய் தரிசனம் பண்ணினவாளுக்கு தெரியும், காலடி கிராமம் இன்னைக்கும் அமைதியாக தான் இருக்கு. அமைதியாக எந்த விதமான இரைச்சல்களும் இல்லாமல் நம்ம சிட்டியில் இருக்கக்கூடிய அந்த லைஃப்லேருந்து ரொம்ப தள்ளி இருக்கக்கூடிய அழகான கிராமமாக காலடி இருக்கு.
இப்போவே அப்படி இருக்கு அப்படின்னா இப்போ நம்ம பார்க்க போகிற நிகழ்வு நடந்து ரெண்டாயிரத்தி ஐநூறு வருஷங்கள் ஆயிடுது. நிறைய பேருக்கு இந்த இயர்ஸ்லலாம் கன்ஃபியூஷன் இருக்கும். ஆனால் அது ரெண்டாயிரத்தி ஐநூறு வருஷங்களுக்கு முன்னால் உள்ளது தான் அப்படிங்கிறது நிச்சயம். அது ஏன் அப்படிங்கிறத அடியேன் அப்புறமா சொல்கிறேன். இந்த ரெண்டாயிரத்தி ஐநூறு வருஷத்துக்கு முன்னால் இந்த நிகழ்வு நடந்ததுனால இப்போ நம்ம அந்த காலடி எப்படி இருக்கும் அப்படிங்கிறதையும் நம்ம நினச்சி பார்க்கலாம். அப்படி ரொம்ப அழகாக இருக்கக்கூடிய அந்த கிராமத்தில் அந்த அக்ரஹாரத்தில் நடுவில் இருக்கு வித்யாதிராஜர் அப்படிங்கிற ஒரு பண்டிதரோட வீடு. ரொம்ப வயசானவர். ஆத்திரேய கோ கோத்திரம் இருக்கே, அந்த ஆத்திரேய கோத்திரத்தை சேர்ந்தவர். பகவான் தத்தாத்திரேயர் இருக்காரே, அவர் அவதாரம் பண்ணி அந்த வழி வம்சாவளி வந்த கோத்திரம் தான் ஆத்திரேய கோத்திரம். அந்த வம்சத்தை சேர்ந்தவர் வித்யாதிராஜர் அப்படிங்கிற முதிய பண்டிதர். ரொம்ப சிறந்த ஞானவான், சிறந்த பக்தர். அவருக்கு ஒரே ஒரு பிள்ளை. அவர் பேர் சிவகுரு அப்படின்னு பேர். அவருக்கு ரொம்ப பொருத்தமான மனைவி. அவள் பேர் ஆரியாம்பிகை அப்படின்னு பேர். அந்த சிவகுருவும் ஆரியாம்பிகையும் ரொம்ப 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 நல்ல வாழா, ஆதர்ஷ தம்பதிகள் எப்படி இருக்கணுமோ அப்படி வாழ்க்கை நடத்தின்னு இருக்கா. அதெல்லாம் இருந்தாலும் அவளுக்கு ஒரு மிகப்பெரிய குறை இருக்கு. அது என்ன குறை? பணம் இல்லையா? பாசம் இல்லையா? இல்லை வேற என்னதான் இல்லை அவளுக்கு? அவளுக்கு என்ன குறை இருந்தது அப்படிங்கிறத நம்ம அடுத்தடுத்த பதிவுகளில் சுவாரஸ்யமாக அனுபவிச்சுன்னு வரலாம். லோகக்ஷேமமாக எல்லாரும் நன்னா இருக்கணும்னு அம்பாளை பிரார்த்தனை பண்ணிட்டு இன்னைக்கு பதிவு நிறைவு பண்ணுறேன். நன்றி, வணக்கம்.